வணக்கம். இப்போ நம்ம பார்க்கக்கூடிய லேண்ட் பார்த்தீங்கன்னா ஒரு 3 ஏக்கர் விவசாய நிலங்க. இந்த லேண்டு வந்து எங்கே லொக்கேட் ஆகிருக்குன்னா பொன்னாவரங்கிற ஏரியாவில் லொக்கேட் ஆகிருக்குதுங்க. பொள்ளாச்சி டு கரூர் மெயின் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 5 கிலோமீட்டர் தொலைவில் இந்த லேண்ட் வந்து அமைஞ்சிருக்குதுங்க. உடுமலை டு தாராபுரம் மெயின் ரோட்லேருந்துங்க ஒரு 6 கிலோமீட்டர் தொலைவில் இந்த லேண்டு வந்து அமைஞ்சிருக்குதுங்க. இந்த லேண்டுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு தனி கிணறுங்க, இந்த கிணறுங்க. அதுபோக பார்த்தீங்கன்னா ஒரு 10 HP free service வந்துருங்க. இந்த லேண்ட் வந்து அமராவதி பாசனங்க. வருஷத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு 7 மாதம் தண்ணி வாயிங்க. அமராவதி மெயின் வாய்க்கால் ஒட்டியே இந்த லேண்ட் வந்து அமைஞ்சிருக்குதுங்க. உள்ளே வந்து வயல் போட்டிருக்குறாங்க. வருஷத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு 7 மாதம் தண்ணி பாயுங்க. தண்ணி பாருங்க மேலாலேயே இருக்குது. மெயின் ரோட்லேருந்து 5 கிலோமீட்டர் உள்ளே வரணுங்க. தடம் வந்து அமராவதி மெயின் வாய்க்கால் அந்த வாய்க்கால் திறந்தாங்க. மீதி வந்து மக்காச்சோளம் போட்டிருக்குறாங்க. நல்லா தண்ணி உள்ள ஏரியாங்க. இந்த ஏரியாவில் வந்து தண்ணி பிரச்சனை என்றைக்கு வராதுங்க. சுற்றியும் பாருங்கள் வயக்காடுங்க, கரும்பு, வாழை. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கரா வந்து 36 லட்ச ரூபா சொல்கிறாங்க. லேண்டு வந்து பார்த்து பிடிச்சா மறுபடியும் விலை பேசிக்கலாங்க. மேவரம் வந்து தென்னை மரங்க, தெக்கோடு வந்து அந்த வாழைத்தோப்பு வருங்க. உங்களுக்கு கிணத்து தண்ணி வருங்க, மேலாலேயே இருக்குங்க. வாய்க்கால் வடவரங்க, தெம்பரம் வந்து காடுங்க. உடுமலை டு தாராபுரம் மெயின் ரோட்டு வந்து பார்த்தீங்கன்னா பக்கங்க. அதே மாதிரி Pollachi to Dharapuram main road வந்து பார்த்தீங்கன்னாலும் பக்கங்க. நம்மளுக்கு கிணறு வந்துடுங்க, ஒரு 10 சர்வீஸும் வந்துடுங்க. இது கிளை வாய்க்காலுங்க, நம்மளுக்கு வர்ற வாய்க்கால்.
மெயின் வாய்க்கால் காமிக்கிற பாருங்கள். இது அமராவதி வாய்க்காலுங்க. வருஷத்தில் பார்த்தீங்கன்னா 7 மாதம் தண்ணி போகுங்க. இது வாய்க்காலுங்க. அப்படியே நம்ம லேண்டு அந்த வயல் போட்டிருக்குல்லங்க. வர்றக்கான பாதை வந்து இந்த பாதை தாங்க. ஒரு ஏக்கரின் விலை பார்த்தீங்கன்னா 36 லட்ச ரூபா சொல்கிறாங்க. லேண்டு வந்து பார்த்தா பிடிச்சிருந்தா மறுபடியும் விலை பேசிக்கலாங்க. இந்த லேண்டை பார்க்குற அப்படி இருந்தால் என்னோடய நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு நேரில் வாங்க. நன்றி, வணக்கம்.